திமிர்வாதக்காரன் சொல்லலை என்னை இயேசுகிட்ட கொண்டு போங்கன்ட்டு. அந்த மனிதர்கள் அவனை தூக்கி கொண்டு வருகிறார். வந்த பொழுது அங்கே ஏராளமான ஜனக்கூட்டமாக இருந்தபடியினாலே அங்கே உள்ளே கொண்டு போக முடியல அவனை. அதனால் அவர்கள் வீட்டின் மேல் ஏறி அந்த தட்டோடுகளை பிரித்து அவனை படுக்கையோடு கூட அங்கே இறக்கிறார்கள். அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, மகனே உன் பாவங்கள் மன்னிக்கப்படுதுன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவங்க பாவங்களை தேவன் மட்டும்தான் மன்னிக்க முடியும், இவர் எப்படி மன்னிக்கிறார்னு சொல்லி அங்கே ஒரு குழப்பங்கள் வருகிறது. ஆனாலும் அவர்கள் அந்த குழப்பத்தின் மத்தியிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவனை என்ன செய்கிறார்? சுகமாக்குறார். உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நீ போ, உன் வீட்டுக்கு போன்னு சொன்ன உடனே உடனே அவன் சொஸ்தமாகி சுகமாகி படுக்கை எடுத்துக்கொண்டு அவன் வீட்டுக்கு கடந்து செல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இப்போ ஆண்டவராகி இயேசுவிடத்தில் வருகிறவர்களுக்கு ஆண்டவர் நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுக்கிறார். யாரெல்லாம் ஆண்டவராகி இயேசுவை நம்பி வருகிறார்களோ அவருடைய வாழ்க்கையை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். யாரெல்லாம் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவை நம்பி அவரை விசுவாசத்தோடு கூட வருகிறார்களோ அவருடைய வாழ்க்கையை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார், ஆண்டவர் உயர்த்துகிறார், ஆண்டவர் மேன்மைப்படுத்துகிறார், அவர்களுக்குடைய வாழ்க்கையை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். அதனால தான் சொல்றேன், அவரிடத்தில் வந்தவர்களை ஆண்டவர் ஒரு நாள் வெறுமையாய் அனுப்பிவிட்டதே இல்லை. யாரெல்லாம் அவரை நம்பி ஆண்டவர் இயேசு எனக்கு சுகம் தருவார், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை வாழ வைப்பார், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னை பலப்படுத்துவார், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு சுகம் தருவார் என்று யாரெல்லாம் நம்பினார்களோ, யாரெல்லாம் விசுவாசித்தார்களோ அவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நல்ல ஒரு வாழ்க்கையை தருவதற்கு அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த இடத்துல இருக்கிற நாம் சரியான ஒரு இடத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசுவிடத்தில் நாம் என்ன செய்கிறோம்? வந்திருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் வாழ்க்கையை தருகிறவர், அவர் நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறவர், அவர் நம்முடைய வாழ்க்கையை பெருக பண்ணுகிறவர், அவர் நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவர் எல்லாரை காட்டிலும் உயர்த்தக்கூடிய அளவிலே நல்ல ஒரு தரம் உள்ளதாக, நல்ல ஒரு மேன்மை உள்ளதாக ஆண்டவர் மாற்றுவதற்கு அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார் என்பதை ஒரு நாளும் நாம் மறந்துவிட கூடாது. படுத்த படுக்கையாய் இருந்த அவனை ஆண்டவர் வரும்பொழுது அவனை தூக்கி கொண்டு வந்தார்கள். ஆனால் போகும் பொழுது அவனுடைய படுக்கையை அவனே எடுத்துக்கொண்டு போகக்கூடிய அளவிலே ஆண்டவர் சுகத்தை கொடுத்தார். வரும்பொழுது அவனை யாராவது தூக்கி கொண்டு வந்திருக்கிறார்கள், ஆனால் போகும் பொழுது அவனே தனியாகவே கடந்து சென்றான் என்று சொல்லி பார்க்கிறோம். வரும்பொழுது அவன் வியாதி உள்ளவனாக வந்தான், வரும்பொழுது வேதனை உள்ளவனாக வந்தான், வரும்பொழுது அவனுடைய வாழ்க்கை சபிக்கப்பட்டதான படுத்த படுக்கையில் இருந்துதான் அவனுடைய வாழ்க்கையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரே ஒரு வார்த்தை அங்கே சொல்லுகிறார், நீ உன் படுக்கை எடுத்துக்கொண்டு போ என்று சொன்ன பொழுது அங்கே அவன் கடந்து போகிறான், சுகத்தை பெற்றுக்கொண்டவனாக. வாழ்க்கை இழந்தவர்களுக்கு ஆண்டவர் வாழ்க்கையை தருகிறார். யாரெல்லாம் ஆண்டவர் வாழ்க்கையில மிகவும் வாழ்க்கையில நொந்து வேதனையாகி துன்பத்தோடு கவலையோடு வேதனையோடு யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களை பார்த்து ஆண்டவர் சொன்ன வார்த்தை, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று சொல்லி ஆசீர்வதிப்பதற்கு அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஆசீர்வதிப்பதற்கு அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார்.